ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? பரவாயில்ல, என்னோடய வீடியோஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்லா கமெண்ட் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் பேட் கமெண்ட் கொடுக்குறாங்க, நான் அதில் கேர் பண்ணிக்கிறதில்ல, பரவாயில்ல. இன்றைக்கி போடுற வீடியோ வந்து தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி வந்து நமக்கு தண்ணி இருக்குது, நம்ம எப்படி செலவு பண்ணுறோம். எத்தனையோ இடத்துல, நிறைய இடத்துல, என்னுடைய அனுபவத்துலேயே நான் நிறைய இடத்துல போய் பார்த்துட்டேன், தண்ணி இல்லாமல் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதே போல் இப்போ வந்துட்டு ஒரு இடத்துல எங்கள் ஒரு அக்காவை கட்டி கொடுத்து அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்க்கும்போது என்ன சொல்கிறது, மேலெல்லாம் நிறைய டஸ்ட்டு, விஸ்பரு அந்த மாதிரி எல்லாம் எல்லாம் இருக்கும். அது மண்ணில் இருந்தெல்லாம் வர தண்ணி எடுத்து அவங்க துவைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சங்கடமாயிடுச்சு. நம்ம வந்துட்டு தண்ணி இருந்து எப்படி செலவு பண்ணுறோம், இந்த மக்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வருத்தப்பட்டது உண்டு. அது போல் அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம லேடிஸை பொறுத்த வரையில் பாத்திரம் கழுவுறதுக்கு நிறைய தண்ணி செலவு பண்ணுவோம். ரெண்டாவது துணி துவைக்கிறதுக்கு நிறைய தண்ணி செலவு பண்ணுவோம். மற்றபடி மீதியெல்லாம் வந்துட்டு நம்ம பார்த்து செலவு பண்ணுவோம். இது வந்து என்னை தவறாக நினச்சாலும் சரி, இது வந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனாக இருக்கணும்னு தான் நான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸு சொல்கிறேன் பாத்திரம் கழுவுறது எப்படின்னு. ஃபஸ்ட்டு ஜிங்க்கில் வந்துட்டு நம்ம எல்லா பாத்திரத்தையும் போட்டு டைரெக்டாக திறந்து விட்டு கழுவும்போது நிறைய செலவாகும். அதுக்கு என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் எடுத்து நம்ம வந்து ஒரு வேஸ்ட்டில் போட்டுட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு பேஷனில் நம்ம தண்ணி பிடிச்சி வச்சு ஒரு பேஷனில் தேய்க்க தேய்க்க அலசிட்டு, அதுக்கப்புறமா நம்ம வந்து இன்னொரு பேஷனில் இருக்கிற தண்ணியில் ரெண்டு கை இப்படி எடுத்து ஊற்றிட்டோம்னா பாத்திரமும் நல்லா சுத்தமாயிடும். அதே போல் துணி துவைக்கும் போதும் அப்படி தான் நிறைய லேடிஸ் வந்துட்டு அப்பப்போ ஆகிறது அப்படி அப்படியே வந்துட்டு துவைக்கணும், சீக்கிரம் முடியணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒரு பக்கெட்டாக எடுத்து செலவு பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு துணி அப்படி ஆகும்போது ஒரு பக்கெட்டுக்கான துணி ஆகும்போது அந்த ஒரு பக்கெட்டில் நம்ம ஊற வச்சு இன்னொரு பக்கெட்டில் அலசிட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கெட்டில் நம்ம ஒரு பக்கெட்டு, ஒரு ரெண்டு பக்கெட்டு, ஒரு பக்கெட்டு அலசுறதுக்கு ஒரு பக்கெட்டு துவைக்கிறதுக்கு, அப்படி நம்மளுக்கு கம்மியாக செலவாகும். இது ஒன்று. ரெண்டாவது பாத்திரம் கழுவும் போது நான் சொல்லிட்டேன். அதே போல் நம்ம இட்லி எல்லாம் வந்துட்டு நிறைய இடத்துல குக்கரில் வேக வைப்பாங்க. நிறைய இடத்துல நம்ம என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து இட்லி துணி வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். அதை வந்து ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா, போட்டு முடித்ததுமே அந்த துணியை அப்படியே காய விட்டுருவாங்க. அப்போ அது என்னாகும், இன்னும் காஞ்சி போய் அது தண்ணியில் அலசணுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி எடுத்து ஊற்றி ஊற்றி அதை தேய்ச்சி தேய்ச்சி அது தண்ணி செலவாகுமே ஒழிய அது இதாகாது, சுத்தம் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணணுன்னா, இட்லி போட்டு முடித்த உடனேயுமே நம்ம வந்து அதில் இருக்க அந்த சுடு தண்ணியிலேயே நம்ம அந்த துணியை போட்டு ஊற வச்சு அப்போவே ஒரு அலசு அலசிட்டோம்னா நமக்கு வந்து வேலையும் சுலபமாக முடியும், துணியும் சுத்தமாகும். அதே போல் தண்ணியும் நமக்கு அதிகமாக செலவாகாது. மக்களே, இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். தண்ணியை வந்து பார்த்து செலவு பண்ணுங்கள். அதே போல் என்ன சொல்கிறது, தண்ணின்னு இல்லை, நிறைய விஷயங்கள் அப்படித்தான் நம்ம தெரிஞ்சே சில தவறுகள் செய்கிறதுனால தான் அப்படியெல்லாம் வேஸ்ட் ஆகுது. அதே போல் மழை தண்ணியெல்லாம் நம்ம பிடிச்சி வைக்கும்போது சரியாக மூடி போடாமல் வச்சுடுவோம். அதில் பூச்சி வந்துடும், அப்புறம் அதை யூஸ் பண்ண முடியாது. அந்த த மழை தண்ணியெல்லாம் வரும்போது பிடிச்சி வச்சு அப்படி யூஸ் பண்ணுங்கள். அதே போல் என்ன சொல்கிறது, ஒவ்வொரு விஷயத்துலேயும் நம்ம இப்படி கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணும்போது, பார்த்து பயன்படுத்தும் போது நமக்கு வந்து அவ்வளோவா தண்ணி செலவாகாது. அதே போல் குளிக்கும் போது நிறைய பேர் சோப்பு போட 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 தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு பக்கெட்டில் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக சோப் போட்டு நல்லா ஒரு தேய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணி எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா உடம்பு சுத்தமாகும். அதே போல் இது வந்து சின்ன சின்ன விஷயங்கள், இதெல்லாம் நம்ம திருத்திக்கிட்டோம்னாலே நம்ம வந்து தண்ணி அவ்வளோவா செலவு பண்ண வேண்டாம். தண்ணி வந்துட்டு நம்ம பார்த்து செலவு பண்ணிக்கலாம். தண்ணின்னு இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலேயும் நம்ம வந்து பார்த்து செலவு பண்ணி அதில் மிச்சமாகிற காசு வந்துட்டு நம்ம வந்து எத்தனையோ இல்லாதப்பட்டவங்க வந்து அம்மா அப்பா இருந்துமே கஷ்டப்படுறாங்க. நம்மளை போல் ஏழை மக்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணலாம். வேஸ்ட்டு பண்ணி இப்படி அது வேஸ்ட்டு பண்ணுறதுனால யாருக்குமே யூஸ் இல்லை இல்லைங்களா? அது உங்களுக்குமே யூஸ் இருக்காது, அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற அந்த ஒரு மைண்டும் இருக்காது. நமக்கு வேணும் வேணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு மட்டுமே இருக்கும். அதனால் தண்ணியை பார்த்து செலவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணிங்க பண்ணுறவன் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்போவுமே தேவை. இன்னும் நான் நிறைய வீடியோ போடுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.